வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா ஸ்ரீல். முதலில் தலைப்பு செய்திகள். உச்சபட்ச விலையை மீறி விற்பனை செய்யப்படும் அரிசி. சமநிலையில் நிறைவடைந்த ஆஸ்திரேலியா இங்கிலாந்து 20க்கு 20 தொடர். அனுமதி பத்திரமின்றி மணல் ஏற்றிச் சென்ற சாரதி கைது. வீடுகளை உடைத்து திருடச் சம்பவங்களில் ஈடுபட்டு வந்த இளைஞன் கைது. கேக்கில் மனித பல் அமெரிக்காவின் பல்பொருள் அங்காடி மீது முறைப்பாடு. இனி விரிவான செய்திகள். நாட்டின் பல பகுதிகளில் உச்சபட்ச விலையை மீறி அரிசி விற்பனை செய்யப்படுவதாக தகவல் வெளியாகியுள்ளன. தற்போது நாட்டு அரிசி 1 கிலோகிராம் 220 ரூபாவாகவும் சம்பா அரிசி 1 கிலோகிராம் 230 ரூபாவாகவும் விற்பனை செய்வதற்கு உச்சபட்ச விலையை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. எனினும் சந்தையில் 1 கிலோகிராம் நாட்டு அரிசி 235 ரூபாவிற்கும் சம்பா அரிசி 245 ரூபாவிற்கும் விற்பனை செய்யப்படுவதாக தகவல் தெரிவிக்கின்றன. பொரலஸ்கமுவ பகுதியில் வீடுகளை உடைத்து திருடுச் சம்பவங்களில் ஈடுபட்டு வந்த சந்தேக நபர் ஒருவர் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். பொரலஸ்கமுவ பெல்லந்தர சந்தியில் காவல்துறையினர் முன்னெடுத்த சோதனை நடவடிக்கையின் போது 12.2 கிராம் கெரோயின் போதைப் பொருளுடன் குறித்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. இதன்போது சந்தேக நபரால் திருடப்பட்டதாக கூறப்படும் 2 மடி கண்ணனிகளும் கைபேசிகளும் ஒன்றும் காவல்துறையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. சந்தேக நபர் கொரணை பகுதியை சேர்ந்த 23 வயதுடையவர் என்பதுடன் அவர் போதைப்பொருள் பாவனைக்கு அடிமையானவர் என காவல்துறை ஊடக பேச்சாளர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. அனுமதி பத்திரமின்றி மணலேற்றி சென்ற குற்றச்சாட்டில் பாரவூர்தி சாரதி ஒருவர் பொகவந்தலாவை காவல்துறையினரினால் கைது செய்யப்பட்டுள்ளார். பங்களாங்குடையிலிருந்து பொகவந்தலாவைக்கு மணலேற்றி சென்ற குறித்த பாரவூர்தி பொகவந்தலாவை காவல் நிலையத்துக்கு அருகில் வைத்து தடுத்து நிறுத்தப்பட்டுள்ளது. அத்துடன் மணல் ஏற்றி செல்வதற்கான அனுமதி பத்திரம் இல்லாத காரணத்தினால் அதன் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சாரதியை ஹட்டன் நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இனி வெளிநாட்டு செய்திகள். அமெரிக்காவை தளமாக கொண்டு சீனாவில் அமைந்துள்ள பல்பொருள் அங்காடி ஒன்றில் விற்பனை செய்யப்பட்ட முன் கேக் ஒன்றில் மனித பல் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. பெண்ணொருவர் தனது சமூக வலைதளத்தில் குறித்த பல்பொருள் அங்காடியில் வாங்கிய முன் கேக்கில் இந்த பல் ஒன்றை காட்டும் காணொலியை வெளியிட்டுள்ளார். அந்த பல் தனது குடும்ப உறுப்பினர்களில் யாருடையதும் இல்லை என்றும் இந்த சம்பவத்தை காவல்துறையில் முறைப்பாடு செய்திருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் இந்த சம்பவம் பொதுமக்களிடையே கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளதுடன் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. மேலும் சாங்சோவில் உள்ள சாம்ஸ் கிளப் பல்பொருள் அங்காடி இந்த சம்பவத்தை ஒப்புக்கொண்டுள்ளதுடன் தீவிர விசாரணைகள் நடத்தப்பட்டு வருவதாகவும் அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
இனி விளையாட்டு செய்திகள். ஆஸ்திரேலியா மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான 20க்கு 20 கிரிக்கெட் தொடர் சமநிலையில் நிறைவடைந்துள்ளது. குறித்த இரு அணிகளுக்கும் இடையிலான மூன்றாவது போட்டி நேற்று இடம்பெறவிருந்த நிலையில் அந்த போட்டி மழை காரணமாக கைவிடப்பட்டது. 3 போட்டிகள் கொண்ட 20க்கு 20 தொடரின் முதல் 2 போட்டிகளில் இரண்டு அணிகளும் தலா ஒவ்வொரு வெற்றியை பெற்றிருந்தன. இந்த நிலையில் நேற்று இடம்பெறவிருந்த மூன்றாவது இறுதியுமான போட்டி கைவிடப்பட்ட நிலையில் ஆஸ்திரேலியா மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான 20க்கு 20 கிரிக்கெட் தொடர் சமநிலையில் நிறைவடைந்துள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.